ஏம்மா உங்கள் உங்கள் ஊர் ஏறு உழுவனுக்கு எப்படி பொண்ணை பார்த்து முடிச்சிட்ட மாதிரி இருக்கு. ஒரு காரியம் நல்ல காரியம் பண்ணுறியே, பண்ணு பண்ணு.
ஆமாங்க, அந்த பையனுக்கு கல்யாணம் ஆகலை, அந்த பொண்ணுக்கும் கல்யாணம் ஆகலை. இப்போ உழவர் குடும்பம் அப்படிங்கிறது வந்து மோசம் அப்படிங்கிறாங்க. படி இப்போ ஒன்றும் இல்லை.
என்ன மோசம்? வேலை செய்ய முடியாது, அதான் மோசம். அப்படின்னா அவங்க ஒன்றும் மோசம் இல்லை.
ஆமாம், அந்த வேலை தான் செய்கிறாங்க. தோட்டத்து வேலை, த காட்டு வேலை செய்ய நல்லா சௌகரியமாக இருக்கிறாங்க. இருந்தாலும் பொண்ணு கொடுக்க மாட்டேங்கிறாங்களாமா. முப்பத்தெட்டு வயசாச்சு, நினச்சி பாருங்கள்.
அவன் தெரிஞ்சது எனக்கு முப்பத்தெட்டு வயசு அவன் ப
நான் என்கிட்ட சொன்னாங்க, அக்கா பொண்ணு இருந்தால் பார்த்து சொல்லுங்கள், உங்கள் ஏரியாவில் இருந்தால் சொல்லுங்கன்னு. அப்புறம் நானும் பார்த்து விசாரித்தா யாரும் இந்த மாதிரி விவசாயி குடும்பம்னா வேண்டாம் அப்படிங்கிறாங்க. எதனால வேண்டாங்கிற, அந்த குடும்பம் வந்து அருமையான குடும்பம். ரெண்டே பசங்க அவங்க வீட்டில். பெரிய பையனுக்கு கல்யாணம் ஆகிடுச்சு, சின்ன பையனுக்கு இப்போது முப்பத்தெட்டு வயசு. பொண்ணு தேடி தேடி கிடைக்கவே மாட்டேங்குது. ஒன்றுமே வேண்டாங்க, பொண்ணு மட்டும் நல்லா இருந்தால் போதும், வேறு எதுவுமே நல்லா எங்களுக்கு எதுவுமே தேவையே இல்லை அப்படிங்கிறாங்க.
அப்போ நீ பார்த்துருக்க பொண்ணுக்கு மட்டும் வயசு கம்மியாச்சாக்கு.
அப்புறம் பார்த்துட்டு இப்போது போன வாரத்தில் ஒரு ஒருத்தர் சொன்னார்ல, அவர் வந்து எப்படி சொன்னாருன்னா, ஜாதகம் எடுத்தது கோயிலேருந்து வச்சுருக்காங்க, நான் எடுத்தது எடுத்து என்னென்னா பொண்ணுக்கு மாப்பிள்ளைக்கு பொருத்தமெல்லாம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க.
ஆ ஆ சரி.
சரி, இந்த வாரம் பார்த்து கேட்டேன், என்னங்க அன்றைக்கி சொன்னது என்னாச்சுங்க அப்படிங்களா, நான் யோசனை பண்ணி சொல்கிறேங்க.
ஆ ம் ம் ம்
அது அங்கே ஒரு மாப்பிள்ளை இங்கே ஒரு மாப்பிள்ளை வந்துட்டுருக்காங்க.
ம்
பொண்ணோட அப்பா சொல்கிற வார்த்தை இது.
ம்
பொண்ணோட அப்பா என்ன சொல்கிறாருன்னா, அங்கே ஒரு மாப்பிள்ளை இங்கே ஒரு மாப்பிள்ளை வர்றாங்க, பார்த்துட்டு அப்போ அதை பார்த்து சொல்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
பொண்ணுன்னு இருந்தால் எல்லா இடத்துலையும் இருந்து மாப்பிள்ளை வரத்தான் செய்வாங்க. இப்போ தான் பொண்ணு கிடைக்க மாட்டேங்குது, அதுக்கு என்ன பண்ணுறது?
அப்புறம் நான் என்னங்க இவ்வளோ அசால்ட்டாக இருக்கிறீங்க, பொண்ணுக்கு முப்பத்தி ரெண்டு வயசாகுது, பொண்ணுக்கு முப்பத்தி ரெண்டு வயசாகுது, இவ்வளோ அசால்ட்டாக சொல்கிறீங்க, ஏன் மாப்பிள்ளை ஒன்று இருக்குதுன்னு சொல்கிறோம், நீங்கள் கே கண்டுக்கவே மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொன்னால், பார்க்கலாங்க அப்படின்னாங்க.
ம் ம் முப்பத்தி ரெண்டு ஆச்சா? ஆ ம் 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 ம்
பார்க்கலாம் பார்க்கலான்னு சொல்லி ரெண்டு வாரம் ஆயிடுச்சு. இந்த வாரம் கரெக்டாக சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி பிடிச்சிட்டேன்.
ம் ம்
பிடிச்சதுக்கு அப்புறம் ரெண்டு நாளில் சொல்கிறேன்ட்டு அப்புறம் அவங்க சொந்தத்தில் யாரோ தெரிஞ்சு நாம் பேசுகிறது தெரிஞ்சு அப்புறம் அவங்க ஏற்பாடு பண்ணியிருக்காங்க.
ம் ம் ம்
அதனால தான் அவங்க அப்பா ஓகே சொல்லி பார்க்கலான்னு வந்தது. பார்த்து முடிஞ்சிருச்சு இது.
பார்த்து முடிஞ்சிருச்சு.
ஆமாம், இது எப்படிங்கன்னா ராகு கேது பொண்ணுக்கு இருக்குதாமா.
ராகுக்கு பொண்ணுக்கு இருக்குது, அதனால் முப்பத்தி ரெண்டு வருஷம் வரைக்கும் வேலை வாங்கிட்டு விட்டுட்டார் அப்பன்.
ஆமாம், இவர் என்ன பண்ணியிருக்காரு, அந்த பொண்ணுனால வருமானம் இருக்குது.
ஆமாம்.
அப்புறம் அதனால அந்த காசை இவர் தான் பிடுங்கிட்டு ஜாலியாக சுற்றிட்டு இருக்கிறாரு.
ம் ம்
துண்டு உதறி தோளில் போட்டு போவாங்கள்ல, அந்த மாதிரி காலையில் இவர் அயன் பண்ணி கூட ஒரு ட்ரெஸ் போட மாட்டாங்களாம்.
ஆ
வெளியில் அயன் பண்ண கொடுத்தா அந்த அயன் பண்ணி கொடுத்தா அந்த ட்ரெஸ்ஸை போட்டு ஜாலியாக, ஆமாம், ஒரு மையர் சங்கிலி ஒன்று போட்டு ஒரு மோதிரம் ஒன்று போட்டு கெத்தாக ஜாலியாக அந்த மாதிரி சுற்றிட்டு
ஆ சரி, பொண்ணு சம்பாரிச்சு கொடுக்குதாலே இப்போ அப்புறம் அப்புறம் என்ன? ம் ம் ஜாலியாக அலையிறாரு. அப்புறம் அவர் பொண்ணு காசு வாங்கி சாப்பிட்ருவார். அப்புறம் எப்படியா பொண்ணு கல்யாணம் பண்ணுவார்?
பொண்ணை பொண்ணை கா பொண்ணு காசு வாங்கி சாப்பிட்டு செலவு பண்ணி ஜாலியாக இருக்கிறாரு.
ம் நீ எப்படியோ பேசி கீசி முடிச்சு வச்சுட்ட.
அப்புறம் நான் இது முடிவாக சொல்லுங்கள், விடவே இல்லை.
ம் ம்
இப்படியே வச்சுருந்து என்ன பண்ண போகிறீங்க, முப்பத்தி ரெண்டு வயசாச்சு, நாளைக்கு நீ இது மா இந்த மாப்பிள்ளையும் அமையலைன்னா பொண் பொண்ணுக்கு வயசாகி போச்சுன்னு சொல்லுவாங்கள்ல, காலாகாலத்தில் கட்டி கொடுங்க, இதே ரொம்ப ஜாஸ்தி ஆகிப்போச்சு.
ம் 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 ம்
அதனால் வந்து அந்த பையனுக்கு முப்பத்தி எட்டு, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தெட்டு, அவனுக்கு நாற்பதே வந்துட போகுது.
ம் ம்
பொண்ணு கிடைக்காம அவங்களும் இருக்காங்க. குடும்பம் நல்ல குடும்பம், வசதியான குடும்பமாக தான் இருக்குது.
ம்
தோட்டத்து வேலை செஞ்சவங்களுக்கு என்ன மோசமாக போச்சு, எல்லா வசதியும் இருக்குது அப்படின்னு சொன்னேன்.
ம்
அப்புறம் அரை மனசோட இந்த பொண்ணோட அப்பா அரை மனசோட சரிங்க அப்படின்ட்டு வந்து பார்த்து அப்புறம் எப்படியோ இன்றைக்கி முடிச்சே ஆகணுன்ட்டு முடிச்சிட்டேன்.
சரி. ம்
அந்த மாப்பிள்ளை வீட்டில் செம சந்தோஷம்.
ம் ம்
ஏன்னா பிள்ளைங்க அவங்களுக்கு பிடிச்சிருச்சு.
உனக்கு கமிஷன் எவ்வளோ கொடுத்தாங்க முடிச்சதுக்கு?
ஏப்பா நான்
அப்புறம் பொண்ணு மாப்பிள்ளை க முடிச்சு வச்சா கமிஷன் கொடுப்பாங்க. பவுனுக்கு இவ்வளோ ரேட்டெல்லாம் வச்சுருக்காங்க.
அப்படி எல்லாம் எங்கள் ஊரில் வந்து நான் சின்ன வயசுலேருந்து ஒரு பிறந்த வளர்ந்த ஊர்.
ஆ ம் ம்
வந்து தோட்டத்துக்காரரு எல்லாம் கத்திரிக்காய் வெண்டைக்காய் எல்லாம் நம்ம வேண்டாங்க வேண்டாங்க.
ஓ, அப்போவே உனக்கு கமிஷன் கொடுத்து வச்சுருக்காங்க இந்த மாதிரி நடக்கணும்னு சொல்லி கத்திரிக்காய் வெண்டைக்காய் கொடுத்து நீ.
என்ன இருந்தாலும் அவங்க தோட்டத்தில் விளையிறது எல்லாமே எல்லாமே சொந்த பந்தமாட்டம்.
ஆ ஆ ஓஹோ. ஆ, அப்படியா?
எங்கள் அப்பாவும் அவங்க அப்பாவும் நாங்கள் வேறு வேறு இதாக இருந்தாலும் மாமா மச்சான்னு பேசிக்குவாங்க.
ஓ, அப்படி கதை.
அந்த அந்த முறையில் நீங்கள் இருந்தால் பாருங்கள்.
ஓ, உனக்கு கத்திரிக்காய் வெண்டைக்காய் தான் கமிஷனுக்கு வந்திருக்குது.
எனக்கு
ஆ, அந்த காலத்தை கொடுத்த கம்
தக்காளி வந்தால் கூட கூடையாக தக்காளி கொடுப்பாங்க, மாங்காய் வந்ததுன்னா கொடுப்பாங்க.
ஓ ம்.
அதுக்கு எல்லாமே
ஓ, முதல்லயே நீ கமிஷன் வாங்கிட்ட, அதனால இப்படியே போய் நீ கொடுத்துடலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு.
இப்படியெல்லாம் நான் சொல்ல ஒரு சொந்த பந் ஒரு சொந்த பந்தமாட்டம் தான் பாசத்தோடு நாங்கள் பழகுறோம் அவங்ககிட்ட.
என்ன என்ன சொன்ன? சரி சரி, நல்ல காரியம் பண்ணுற, பண்ணு பண்ணு.
அவங்களுக்கு ஒரு நல்ல காரியம் பண்ணுறதுல தப்பாப்பா?
அது ஒன்றும் தப்பு இல்லை, நல்ல காரியம் பண்ணு பண்ணு பண்ணு.
அதனால் அந்த பொண்ணுக்கு ராகு கேது இதெல்லாம் ஒன்றுமே வேண்டாம், ஜோசியமே பார்க்காதீங்க அப்படின்னு முடிச்சு வச்சுட்டேன்.
ம் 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 ஆ.
சும்மா
எல்லாம் கத்திரிக்காய் வெண்டைக்காய் வாங்கி கமிஷன் வாங்கி அது கல்யாணம் முடிக்கிறதுனா எத்தனை நாளைக்கு முடிக்கிறது?
வேறு அப்படியே போனால் போயிட்டு போகுது.
ஆ, அவரும் அவங்களும் கொடுத்துருக்காங்க பாரு, அவங்கள சொல்லணும், தோட்டத்துக்காரங்க.
யார் தோட்டத்துக்காரரு? என்னப்பா ஒரு ஊர் சொந்தம், சின்ன வயசுலேருந்து எல்லாம் பக்கத்தில் இருந்தால் சொந்த பந்தம் தாய் பிள்ளையாட்டம் தான் பழகிக்குவோம்.
ம் ம்
அந்த மாதிரி இருக்கிறது உங்களுக்கு நீங்கள் தான் போனீங்களே, உங்களை தான் எல்லாம் கூப்பிடுவாங்களா எல்லாருமே?
ம் அது எல்லாரும் கூப்பிட்றாங்க கூப்பிட்றாங்க. சரி, எப்படி இந்த ஒரு நல்ல காரியத்தை பண்ணி வச்சதில் விடு.
அது இந்த மா இந்த பொங்கல் வருதில்ல, அதுக்கு எல்லாம் போய் தான் ஆகணும், எல்லாத்தையும் வர சொல்லிட்டாங்க.
ஆ ஆ சரி, போகலாம்.
அது நம்ம பொண்ணு மாப்பிள்ளையெல்லாம் வர்றாங்கள்ல, அவங்களையும் கூட்டிகிட்டு போயிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு நானும் சொல்லிட்டேன்.
ஆ, கூட்டிகிட்டு போயிட்டு வரணுமா? சரி, போ, அவங்க வீட்டுக்கு போகணும். ஆ ஆ இந்த கல் கல் தை மாதத்துல கல்யாணமா?
தை மாதம் கல்யாணம்.
அப்போ அதுக்கு முன்னாடியே நம்ம போகிறோம், பொங்கலுக்கு போகிறோம் அவங்க வீட்டுக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
சரி, பரவாயில்ல.
ம்
அப்போ ரெட்டிப்பாக தான் இருக்குது நம்மளுக்கு கவனிப்பு.
ஆமாம் ஆமாம்.
ஆ, பரவாயில்ல பரவாயில்ல, நல்லா இது பண்ணியிருக்கேன்.
ம்
ஆ
சரி, நம்ம நான் சொன்னேன், நம்மளும் ஒருத்தர் பொண்ணு கேட்டால் நம்ம நல்லதாக சொல்லி முடித்து வைக்கணுமில்ல.
சரி, எப்படி இந்த ஆள் சமாளிச்சு வச்சுன்னு எனக்கு தெரியலையே. இந்த ஆள் இப்படியே மைனர் வேஷம் போட்டு அலைஞ்சாரு இந்த ஆள்.
அவர் மைனர் வேஷம் போட்டு அலையிட்டு பொண்ணோட அப்பா.
ஓ, அவருக்கு யாரோ கொக்கி யாருன்னு பார்த்து அந்த கொக்கி போட்டு இழுத்துட்ட நீ. ஆ
அவர் அவங்க சொந்தக்காரரு.
ஆ, ஒருத்தர் சொன்ன தட்டம்.
அவர் சொன்ன பேச்சு கேட்டு தான் ஆகணும் பொண்ணோட அப்பாவுக்கு, வேறு வழியே இல்லை, தட்ட முடியாது அப்படின்ட்டு.
ஆ ஆ ஆ
சரி, இனி நம்ம ஒன்றும் தப்பிக்க முடியாது, இந்த பொண்ணு காசு இனி போச்சே போச்சேன்னு அங்கலாப்பட்டு என்ன பண்ணுறது, பொண்ணு காசு இனி வராது, நம்மளுக்கு வருமானம் இல்லை அப்படி பண்ணிகிட்ருக்கிறாரு.
ம் ஆமாம். எப்படியோ இந்த மைனர் வேஷம் கொஞ்சம் கொஞ்சமாக கலைஞ்சிரும் இல்லையா? ஆ, சரி.
ஜம்முன்னு போயிட்டு வந்துட்டு இருந்தார்.
ஆ,
இன்னி அந்த பொண்ணு கொடுக்காதல்ல.
அது எப்படி கொடுக்கும்? அப்புறம் அப்புறம் அங்கே போனால் அப்புறம் அங்கே தான் செய்யணும்.
ம்
ம்.
பொண்ணு வேலைக்கு போகிறதா அப்புறம் அவன் போ போக வேண்டாம்னு சொல்லி அனுப்ப மாட்டாங்க, அவங்களுக்கு வசதியே இருக்குதாச்சு.
அவங்க வேலைக்கெல்லாம் அனுப்ப மாட்டாங்கன்னு நினைக்க.
ம் ம்
வசதி இருக்குதாச்சும், அப்புறம் இதுக்கு அனுப்புகிறாங்க.
சரிங்க, என்னமோ பண்ணிட்டு நம்ம ஒரு நல்ல காரியம் பண்ணியாச்சு.
சரி, நம்ம பொங்கலுக்கு போய்க்கலாம் போய்க்கலாம் விடு.
ஆமாம், சரிங்க.
போய் ரெண்டு நாள் இருந்துகிட்டே வந்துடலாம் போ.
சரிங்க.
ம். ம்.